ஐயா, மோடி அவர்கள் மட்டும் நேர்மையானவர் நாங்க சொல்ல, உங்களுக்கு தெரியும் மோடி அவர்கள் நேர்மையானவர். நாம் சொல்வது மோடி அவர்கள் கூட இருக்கக்கூடிய எல்லோரும் நேர்மையானவர். ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்று மத்திய அரசுடைய அமைச்சர்கள் யார் மீதும் கூட ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது ஐயா. குண்டூசியை திருடிட்டாங்க, இவங்க திருடிட்டாங்க. காரணம் நேர்மையான ஒரு ஆட்சி. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு குண்டூசியை விட்டு வச்சிருக்காங்கன்னு ஒரு அமைச்சர் சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணா ஒரு குண்டூசிவா விட்டு வச்சிருக்காரு அண்ணா. அப்படி வேஷ்டி சட்டை ஊழல், இப்பதான் வேட்டி ஊழல் நாங்க கொண்டு வந்து உங்க கண் முன்னால் வைத்திருக்கின்றோம். நெசவாள பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊரு. வேட்டி வாங்குறதுல முறைகேடு 170 கோடி ரூபாய் அடிச்சிருக்கிறாங்கம்மா. அதை வந்து நாம விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். ஒரு குண்டூசியை கூட விடாமல் தமிழகத்திலே 35 அமைச்சர்களும் கூட தலைகீழாக நின்று கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய ஆட்சி நேர்மையான ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அன்பு சகோதர சகோதரிகள். அடுத்து நீங்க பாருங்க, இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாங்க? 100 ரூபா நாங்க கொடுத்தோம், ஆனா 29 ரூபா தான் கொடுத்தாங்க அப்படி. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? மோடியை 29 பைசான்னு சொல்லுவாராமா. கேட்டீங்களா? அப்ப நம்ம தொண்டர்கள் சொல்றாங்க, அப்ப உதயநிதி ஸ்டாலின் கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லிடலாமான்னு. நீங்களே வந்த பிறகுதான் தமிழகத்துல கஞ்சா புழக்கமே அதிகமா இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன் எல்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்கிற நிப்பான். அவன் அப்படியே வண்டியில ஏத்திட்டு வந்து அவனை பாத்தீங்கன்னா அந்த குரூப் எல்லாம் அங்கதான் இருக்கு. ஜாஃபர் சாதிக்கில இருந்து தமிழகத்துல முன்னணியில குற்றப்பின்னணியில யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டுறேன். ஆனால் சகோதர சகோதரிகளே, இந்த கஞ்சா புழக்கம் என்பது பெரும் நகரத்தில் இல்லைங்க, சென்னையில, கோயம்புத்தூர்ல, மதுரையில அந்த மாதிரி இல்லைங்க, கிராமத்துக்கு வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னன்னா 33 மாசத்துல இந்த கஞ்சா புழக்கத்தை கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஆனால் எந்த தாய்மார்களும் மன்னிக்கூடாது. இவனுக்கு இதை பத்தி பேசாம 29 பைசா நானே கொடுக்குறேங்க பதில். விவசாய பெருமக்கள் 45 லட்சம் பேர்த்துக்கு நம்ம 6000 ரூபாய் பணம் அனுப்புறாங்க. அது நேரடியா அவங்க வங்கி கணக்குக்கு வருது. ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா, அது கணக்கு கிடையாது, நீங்க எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு பணம் கொடுத்தா தான் நான் கணக்கு எடுத்துக்குவோம். நாம என்ன முட்டாளுங்களா? நேரா பணத்தை கொண்டு இவன்ட்ட கொடுத்து இவன் கொள்ளையடிக்கிறதுக்கு. 45 லட்சம் விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வருது, அது கணக்கு இல்லையாமா? கோடிக்கணக்கான பெண்களுக்கு சிலிண்டர் மானியம் 300 ரூபாய் வருது, அது கணக்கு இல்லைங்களா? நேரடியாக நாம் அனுப்பக்கூடிய பணம் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 60,000 கோடி ரூபாய் அனுப்பிச்சிருக்கோம், அது கணக்கு இல்லைங்களா?
3 நாட்களுக்கு முன்பு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளம் 284 ரூபாயில் இருந்து 319 உயர்த்தி இருக்கின்றோம். அது கணக்கு இல்லைங்களா? பாருங்க. சோ நேரடியா மோடி ஐயா வங்கி கணக்கு மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சா அது கணக்கு இல்லையாமா? கோபாலபுரத்துக்கு அனுப்பிச்சா மட்டும்தான் கூட்டி கணக்கு போட்டு அது 29 பைசான்னு சொல்லுவாங்களாம். அதனால் சகோதர சகோதரி, நீங்க தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்த முறை உதயநிதி ஸ்டாலின் இங்கே வந்து 29 பைசா மோடினா நீங்க என்ன சொல்லணும்? கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும். சொல்லணும், தவறே கிடையாது. பண்ணதெல்லாம் நீங்க. சகோதர சகோதரர்களே, என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு எல்லாம். ஐயா, உங்களுக்கு தெரியும், வளர்ச்சியும் வீக்கமும் பாக்குறதுக்கு ஒன்னா தான் இருக்கும். நமக்கு வளர்ச்சி வேண்டும், வீக்கம் வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 33 மாத கால ஆட்சி என்பது அது வீக்கமோ தவிர வளர்ச்சி இல்லை. வீக்கம்னா கட்டிங்க ஐயா, அதை கட் பண்ணி எரிஞ்சிடணும். இவர்கள் கோபாலபுர குடும்பம் மட்டும் வளர்ந்தால் அது வளர்ச்சி என்று நினைக்கின்றார்கள். புற்றுநோயை போல, கேன்சரை போல திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு 33 மாதத்துல எல்லா பக்கம் இந்த கொடூரம் பரவி கிடக்கு. லஞ்ச லாவண்யம் இல்லாம ஒரு வேலை நடக்காதுங்க. கமிஷன் இல்லாம வேலை நடக்காது. திமுக காரங்களை கோபாலபுரத்துல உங்க ஆடிட்டர் பிடிக்காம எந்த வேலையும் நடக்காது. அதனால்தான் தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி குறைந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் எங்க போனார்? துபாய் போனாருங்க. பணம் வந்துச்சு 6000 கோடி வரல. முதலமைச்சர் சிங்கப்பூர், ஜப்பான் போனார், பணம் வந்துச்சுங்களா? வரல. முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போனார், பணம் வருமா? கண்டிப்பா வராது. எதுவுமே கிடையாது. வளர்ச்சி எங்கேயுமே இல்லைங்க. கரண்ட் பில்லை ஏத்திட்டாங்க. கரண்ட் பில்லை எப்படி ஏத்திருக்காங்க பாருங்க. நிலை கட்டணம் உயர்வு, சோலார்ல இருந்து எடுத்தீங்கன்னா அதுக்கு உயர்வு, பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ் அது உயர்வு. எல்லா, அதாவது கரண்ட் பில் ஏத்துறது இல்லைங்க, யோசிச்சு யோசிச்சு கரண்ட் பில் ஏத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்தியாவில் எவனுமே ஏத்த மாட்டான். அதனாலதான் பாத்தீங்கன்னா புழல் சிறையில் உட்கார்ந்திருக்காரு அவர். ஒரு கரண்ட் பில் எப்படி ஏத்துறாங்க பாருங்க. இந்த மாதிரி கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்தது இல்லைங்க. இந்த மாதிரி கரண்ட் பில் ஏத்தி பார்த்தது. கரண்ட் பில்லை இந்த யூனிட்டுக்கு ஏத்து, பீக் அவர் 8 மணி நேரம் பீக் அவர் அதை ஏத்து, நிலை கட்டணம் ஏத்து, டிரான்ஸ்பார்மர் சார்ஜ் ஏத்து. ஒருவேளை நீங்க சோலார் கிரு போட்டு அதுல இருந்து எடுத்தீங்கன்னா யூனிட்டுக்கு 1 ரூபா 10 காசு கொடு, அதை ஏத்து. சோ உங்களுக்கு எந்த விடிவெள்ளியும் கிடையாது. எல்லா பக்கம் ஏத்தியாச்சு. கரண்ட் பில்லை பொறுத்தவரை சுத்தி சுத்தி ஏத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர்கள் உங்களுக்கு தெரியும், தப்பிக்கவே முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறான். விடியல் தருகின்றேன், விடியல் தருகின்றேன் என்று சுடுகாட்டுக்கு பாதை ஓட்டு கொடுத்திருக்கிறாங்க ஐயா. 33 மாதமாக விடியல் தர்றேன், விடியல் தர்றேன் சுடுகாட்டுக்கு பாதையை போட்டு நம்மை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, எந்த காரணத்திற்கும் கூட Dravida Munnetra Kazhagam தலைமையிலான கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஓட்டு என்பது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஓட்டுங்க ஐயா. காரணம், அடுத்த 5 ஆண்டு இதே பஞ்சப்பாட்டு பாடுவாங்க. மேல மோடி வந்துட்டாருங்க, நாம என்னங்க பண்றது, மோடி வந்துட்டாரு நான் என்னங்க பண்றது, இப்படியே எத்தனை வருஷம் பஞ்சப்பாட்டு பாடுவீங்க? 2014 இதே பஞ்சப்பாட்டு, 2019 இதே பஞ்சப்பாட்டு. சோ உனக்கும் பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எதற்காக நீங்க தேர்தல் நிக்கிறீங்க? அதனால் சகோதர சகோதரிகளை, இந்த தேர்தல் மோடி ஜெயிக்கிறாங்கன்னு தெரிந்த பிறகு நீங்கள் எல்லாம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் ஐயா, வலிமைப்படுத்தும். மோடி ஐயாவை 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி ஐயாவை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் உங்கள் முன்னால் நான் வைக்க வேண்டிய அன்பான வேண்டுகோள். ஐயா, 10 ஆண்டு காலமா ஆட்சியில் இருந்திருக்கீங்க, நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க? ஐயா, நம்மை பொறுத்தவரை 4 ஜாதிகளைத்தான் பிரதமர் மோடி அவர்கள் நம்புகின்றார். தமிழ்நாட்டில் இவங்க பண்ற ஜாதி அரசியல் இல்லைங்க ஐயா. 4 ஜாதி. முதல் ஜாதி ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி இளைஞர்கள் ஜாதி, நான்காவது ஜாதி விவசாயிகள் ஜாதி. ஐயா, இந்த 4 ஜாதிகளுக்குத்தான் 10 ஆண்டு காலமாக நம்முடைய எல்லா திட்டங்களும் இந்த 4 மனிதர்களை நோக்கி வந்திருக்கு. இன்னைக்கு 45 லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் கொடுக்குறோங்க ஐயா. 45 லட்சம் விவசாயிகளுக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் 2 பேர் இல்லைங்க. 45 லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு நீங்கள் 6000 ரூபாய் கொடுக்கும் பொழுது இதுவரை 30,000 ரூபாய் வங்கி கணக்கு வந்திருக்கு. எந்த விவசாய பெருமக்கள், உதாரணத்திற்கு திருப்பூர் மாவட்டத்தை எடுத்துங்க ஐயா, இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே 6000 ரூபாய் வாங்கக்கூடிய விவசாயிகள் 89,490 பேர். ஒரு லட்சத்துக்கு 10,000 பேர் குறைவுங்க ஐயா திருப்பூர் மாவட்டத்தில் மட்டுமே. அத்தனை பேருடைய வங்கி கணக்குக்கு 6000 ரூபாய் வருஷத்துக்கு வருது. இதுவரை 15 தவணையில தவணைக்கு 2000, 30,000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. விவசாய பெருமக்களை பொறுத்தவரை திட்டங்கள். பெண்களுக்கு உங்களுக்கு தெரியும், எதுவுமே சொல்லாம நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் ஐயா. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில நாங்க ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் மானியம் 100 ரூபா, 34 மாசம் ஆச்சுங்க. ஆனா சொல்லாம இன்னைக்கு மோடி ஐயா 300 ரூபா மானியம் கொடுக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் டீசல் விலையை 5 ரூபாய் 4 ரூபாய் குறைப்போம். ஆனா மோடி அவர்கள் சொல்லாம இதுவரை மூன்று முறை பெட்ரோல் டீசல் விலையை குறைத்திருக்கின்றார். திமுகவுடைய தேர்தல் அறிக்கைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், பெண்கள், இளைஞர்கள், ஏழை மக்கள், விவசாய பெருமக்களுக்கு ஒரு ஒரு திட்டமும் அவர்களை நோக்கி போயிட்டு இருக்குது ஐயா. ஐயா, ஒரு வலிமையான நாட்டை உருவாக்கி இருக்கின்றோம் தாய்மார்களே. வலிமையான நாடு, வலிமையான நாடு. தீவிரவாதிகள் பிரச்சனை இல்ல, உள்நாட்டு பிரச்சனை இல்லை. இதாங்க மத்திய அரசு வேலை. மத்திய அரசுடைய வேலை என்னங்க? இதான் மத்திய அரசுடைய வேலை. மோடி வேலை என்னங்க? காலைல சைக்கிள்ல போறதா ஸ்டாலின் ஐயா மாதிரி? இல்லைங்க. மோடி ஐயா வேலை இந்த நாட்டை உறுதியாக வைத்திருக்க வேண்டியது மோடி ஐயாவுடைய வேலை. இந்த நாடுல இதுவரை குண்டுவெடிப்பு இல்லை.
கலவரம் இல்லை, வெளிநாட்டினுடைய கூலிப்படைகள் உள்ள இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காப்பாற்றிருக்கிறார். இதே தமிழ்நாட்டுல பாருங்க, சகோதரிகள் இருக்கிறீங்க, நைட்டு 8 மணிக்கு மேல தைரியமா நீங்க நடந்து போயிருவீங்களா? அன்னொரு கூட்டத்தில் ஒருத்தர் ஹெல்மெட் போட்டு நின்று இருந்தார். நான் கேட்டேன், ஏன்னா எப்ப எவன் வந்து வெட்டுவானே தெரியலன்னு அதான் பேசாம ஹெல்மெட் போட்டுக்கிறேன். நான் கூட முதல்ல இந்த வண்டியில போகும்போது போட்டுக்கணும்னு நினைச்சேன், எவன் எப்ப வெட்டுவான்னு தெரியல, அதனால பகல்ல ஹெல்மெட் போட்டு இருக்கிறேனே, அப்படி வந்தா கூட நான் யாருன்னு உனக்கு தெரியக்கூடாது. நான் சொல்ற ஜோக் இல்லைங்கம்மா, உண்மையாலுமே இது நடக்குது. கண்டந்துண்டமாக கூலிப்படைகளுடைய ஆதிக்கம் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வந்த பிறகு கூலிப்படைகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. சட்டம் ஒழுங்கு திமுக வந்த பிறகு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு என்பது அற்புதமான உயரத்துல இருக்கு. அதாங்க சாட்சி. நான் பொய் சொல்ல முடியுங்களா? பேப்பரை நீங்க பாக்குறீங்க. பாகிஸ்தான் தீவிரவாதி அரசு வந்தானுங்களா? குண்டுகள் வச்சானுங்களா? இல்லை. அப்பாவி பொதுமக்களை கொன்னாங்களா? இல்லை. அந்த பேப்பர்ல நீங்க பாக்குறீங்க. மோடி என்ன செஞ்சிருக்காரு? மோடி அவர்களை பொறுத்தவரை இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கின்றார். இது மிக மிக முக்கியம். நாம எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் கூட ஐயா, அடிப்படையில நாம் எல்லோருமே ஒரு வேலை செய்யறோம், ஒரு தொழில் பண்றோம், ஒரு இடத்துல வேலை பார்க்கிறோம், அல்லது யாரோ 4 பேர்த்துக்கு வேலை கொடுக்கிறோம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை 2014 மோடி அவர்கள் வந்த பொழுது உலகத்துல 11வது பெரிய நாடாக இருந்தோம் பொருளாதார அடிப்படையில். இன்னைக்கு உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். 6 படிக்கட்டுகள் உயர்ந்திருக்கின்றோம். பொருளாதாரத்துல இந்த நாடு உயர்ந்திருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மை தவிர இந்தி கூட்டணி வர்றாங்கன்னா பொருளாதாரத்தில் அவர்களால் வளர்ச்சி கொடுக்க முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. பவானியுடைய பொருளாதார வளர்ச்சி அவர்களால் உறுதி செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ முதல்ல நீங்க சொல்ல வேண்டியது, மோடி வந்தால் பொருளாதாரம் உயரும், மோடி வந்தால் நாட்டினுடைய வளர்ச்சி உயரும், மோடி வந்து பொருளாதாரம் உயர்ந்தால் நிச்சயமாக எல்லா மக்களுக்கும், அடித்தட்டு மக்களுக்கும் கூட நல்லது நடக்கும். ஐயா, ரெண்டாவது சமூக நீதி. இன்னைக்கு வர்றவங்க போறவங்க எல்லாம் சமூக நீதினு பேசுறாங்க. சமூக நீதிக்கு அவங்களுக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய ஆட்சி பாருங்க, 76 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மத்திய அரசு ஆட்சியில 11 அமைச்சர்கள் பெண்கள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்திருக்கிறாங்க. மறுபடியும் சொல்றேன் கேளு, நம்முடைய மொத்தமாக இருக்கக்கூடிய 76 அமைச்சர்கள்ல 11 அமைச்சர்கள் பெண்கள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்திருப்பவர். இதே தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பாருங்க, மொத்தம் 35 அமைச்சர்கள், 2 பெண்கள், 2 பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள். அந்த 2 பெண்கள்லயும் ஒருத்தர் வந்து குடும்ப கோட்டா, ஃபேமிலி கோட்டா அப்படின்னா அவங்க அப்பா எம்எல்ஏ எம்பியா இருந்திருப்பாங்க, திமுக அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. சகோதர சகோதரி நண்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்தியால அரசியல்ல, ஆட்சியில உண்மையான சமூக நீதியை ஒரு கட்சி பின்பற்றுகிறது, ஒரு கூட்டணி பின்பற்றுகிறது என்றால் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஐயா மோடி அவர்களுடைய சாதனை என்னன்னா, அரசியலை மக்களுக்கு பக்கத்துல கொண்டு வந்திருக்கார். மக்களுக்கு பக்கத்துல. இதற்கு முன்பு எந்த பிரதமரை இவ்வளவு அருகில நம்முடைய நாட்டின் மீது, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது ஒரு தனி பாசம் இருக்கக்கூடிய எந்த பிரதமர் நாம பார்த்திருக்கிறோங்க? பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்தில் செங்கோல், தமிழுடைய பெருமையை உலகம் முழுவதுமே, திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறாருங்க. உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய கலாச்சாரத்திற்கு, நம்முடைய பாரம்பரியத்திற்கு, நம்முடைய மொழிக்கு இதுவரை யாரும் கொடுக்காத ஒரு அங்கீகாரத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்காக கொடுத்திருக்கின்றார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 2024 குறைந்தபட்சம் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர் கொடுக்கும். நாங்க ஒரு வீடியோ போட்ட நீங்களா பாத்தீங்களா? ஒரு 10 பேர் பொண்ணு பார்க்க போறாங்க, பொண்ணு இருக்கிறாங்க. ஒரு பொண்ணோட அப்பா என்ன நினைப்பாங்க? மாப்பிள்ளை தரமா இருக்கிறாங்களா, நல்ல மாப்பிள்ளையா, இந்த மாப்பிள்ளையை நம்பி நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்ம பொண்ணை நல்லா பாத்துக்குவாங்களா, இந்த பொண்ணு நல்ல வீட்டுல போய் நல்லா வாழுவாங்களா, இதான் பாப்பாங்க. பொண்ணோட அப்பா கேட்கறாங்க, அண்ணா இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, மாப்பிள்ளை யாருன்னு. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார், நான் இப்பதாங்க புதுசா வந்திருக்கேன், நான் தாங்க புது மாப்பிள்ளைன்னு. ராகுல் காந்தி சொல்றாரு, ஏங்க 15 வருஷமா மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், நான் தான் மாப்பிள்ளை. லாலு பிரசாத் யாதவ் பையன் சொல்றான், இல்லைங்க நானும் மாப்பிள்ளை தான். லாலு பிரசாத் யாதவ் சொல்றார், நான் மாப்பிள்ளையா இருக்கும் போது நீ எங்கேயா வந்தேன்? ஆனால் சகோதர சகோதரிகளே, அவங்க கிட்ட பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை, பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லாதவங்க கிட்ட நாட்டை எப்படி ஒப்படைப்பீங்க? எல்லாம் உட்கார்ந்து ஒரு ஆட்டை அறுக்கிற மாதிரி அறுத்துக்குவாங்களா? இந்த மாநிலத்தை நீ வச்சுக்க, இந்த துறையை நீ வச்சுக்க, இவ்வளவு பணத்தை நீ கொள்ளையடிச்சுக்க. அது 2004 இருந்து 14 வரை இதுதாங்க ஐயா நடந்தது. இந்த நாட்டை ஆட்டை அறுப்பது போல் அறுத்து இவர்களே பிரித்து சூறையாடினார்கள். அதுலதான் 12 லட்சம் கோடி ரூபாய் லஞ்ச லாவண்யத்தை பார்த்தீங்க. 12 லட்சம் கோடி ரூபாய் காங்கிரஸ் கடைசி 10 ஆண்டு 2004 இருந்து 14 வரை அவர்களுடைய லஞ்ச ஊழல் 12 லட்சம் கோடி ரூபாய். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இது இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்கான அரசியல். நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் கூட பாரத பிரதமரை வலுப்படுத்தக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும்.
வேற யாருக்கு நம்ம ஓட்டு போட்டா கூடங்க அதுல இருந்து ஒரு ரூபாய் நமக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், நீங்க இந்த முறை ஏப்ரல் 19ஆம் தேதி எல்லோரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்கணும், அனைவரும். காரணம் ஐயா, அடுத்த தலைமுறைக்கான தேர்தல் இது. அடுத்த தலைமுறைக்கான தேர்தல், குழந்தைகளுக்கான தேர்தல். உங்க குழந்தை அடுத்த 25 ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த தேர்தல் முடிவு செய்யும். நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் பிரயோஜனம் இல்லை. உதாரணத்துக்கு திமுக முதலமைச்சர் செய்யாதது, திமுக அமைச்சர் பவானிக்கு செய்யாதது, திமுக கூட்டணி எம்பி செய்ய போறாருங்களா? இன்றைக்கு இங்கே செய்ய முடியும் என்றால் நம் முன்பு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் மட்டும்தான். அவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.